ஓம் சக்தி. ஜெய் கணேஷ ஜெய் வராகி. அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வராகி அம்மாவை இந்த வளர்பிறை தேய்பிறை பஞ்சமியில வழிபடுவதை தவற விடாதீர்கள் என்ற ஒரு பதிவை நம்ம பார்த்திருப்போம். மகாவராகி டிவியில இது போன்ற வராகியம்மை பற்றிய பல பதிவுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த வகையிலே பஞ்சமியிலே வராகியம்மா வழிபடுவதை தவறு விடாதர் என்ற பதிவிலே திரு கோபிநாத் அவர்கள் மலேசியாவிலிருந்து அவர் பகிர்ந்த ஒரு கேள்வி, அவர் கேட்ட ஒரு கேள்விக்கு பதில். திரு கோபிநாத் அவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு பதிவிலையும் உன்னிப்பாக கவனித்து அந்த ஒரு நொடி நிமிடத்தில் முதற்கொண்டு அவருக்கு வந்து அறுதியிட்டு சில விஷயங்களை வந்து உன்னிப்பாக கவனித்து வந்து வரவேற்று பேசுவார். அந்த வகையில் அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் வராகி அம்மாவை காணொலி மூலம் கண்டு வராகி அம்மாவை தொழுது இன்றும் அதன் மேல் அதன் மூலம் நற்பேறு பெறுகிறேன் என்ற பதிவையும் நம்மளுடைய மகாவராகி டிவியில் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அதற்கு கோடானி கோட நன்றி. வராகி அம்மாக்கு தான் அந்த புகழ் சாரும். திரு கோபிநாத் அவர்கள் மலேசியாவிலேருந்து கேட்ட ஒரு கேள்வி என்ன என்று சொன்னால், வேப்பிலைக்காரி நிறைஞ்ச மனசு தான் உனக்கு தான் மகமாயி, மகமாயி குடிக்கணுங்கின்ற இடம் என்ன சொன்னால் வேப்பிலை தான் அவளுடைய வீடு. அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய இடம் கொடுத்தா கூட சரி, கோபுரம் கொடுத்தா கூட அவங்க அதை சட்டையே செய்ய மாட்டாங்க. வர சமயபுரம் மாரியம்மன், மகமாயி, எந்த மாரியம்மன், கருமாரி அம்மனாக இருக்கட்டும், பாளையத்தம்மனாக இருக்கட்டும், பவானி அம்மனாக இருக்கட்டும், அங்காள பரமேஸ்வரியாக இருக்கட்டும், சமயபுரம் மாரியம்மன், மாரியம்மன்னாலே மகமாயி, மகமாயி குடிக்கொண்டிருக்க வீடு என்னன்னு தான் வேப்பம் இடம் தான் அவங்களுடைய வீடு. அந்த வேப்ப மரம் தான் அவங்களை குளிர்ச்சி. ஏன்னா மகமாயி அக்னி சுரூபிணி. அவங்க வந்து அக்னி வெள்ள அக்னியை வந்து தாங்கி கொள்கின்ற சக்தி, நம்முடைய அத்தனை பாவங்களை தாங்கிக்கின்ற சக்தியாக இருக்குன்னா சமயபுரம் மகமாயி. அப்போ உக்கிர சுரூபிணியாக இருக்கிற போது சக்தினாலே அந்த உக்கிரம் இருக்கும்ல, சூடு இருக்கும்ல, அவங்களை குளிர்ச்சி தருவது எது என்று சொன்னால் இந்த வேப்பிலை மரம் தான். வேப்பிலை என்றது மிகவும் குளிர்ச்சியானது. எவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட சூடு உடம்பு இருக்கா, உங்கள் உடம்பு ரொம்ப கொதிக்குதா, வெப்பம் அதிகமாக இருக்கிற உங்களுடைய உடம்பா அப்படின்னு சொன்னால் அவங்கன்னா வேப்பிலை மரத்துக்கு கீழே தினமும் உட்காந்தாலே போதும், அவங்களுடைய உடல் சூடானது தனியும். வேப்பிலை இலைன்றது ரொம்ப குளிர்ச்சியான, அதனால தான் அம்மா வாத்திருக்கும் போது வேப்பிலையே படுக்கையாக கொடுப்பாங்க, வேப்பம் சேலையே கட்டுவாங்க. அதுக்கு அதுக்கான காரணம் என்ன என்றால் இதுதான். வேப்பிலைக்காரினாலே அவங்க குளிர்ச்சியை தருவாங்க. வேப்பிலை என்றாலே குளிர்ச்சியை தருது. அதனால்தான் வெப்ப நோய் வருகின்ற போது சீத்தலைத்துவம் ஜெகன்மாதா, சீத்தலைத்துவம் ஜெகன்பிதா, சீத்தலைத்துவம் ஜெகதாத்திரி, சீத்தலாய நமோ நமகன்று அந்த குளிர்ச்சியை தருவதற்குரிய மகாமாதாவாக வேப்பிலைக்காரியை மகமாயி வழிபடுகின்றோம். அவருடைய கேள்வி என்ன என்று சொன்னால், வேப்ப மரத்துக்கு வந்து தாலி சரடு விரலி மஞ்சளை வைத்து வீட்டில் இருக்கின்ற வேப்ப மரத்திற்கு விரலி மஞ்சளை வைத்து தாலி கட்டி வணங்கலாமா என்று சொல்கிறார்கள். வேப்ப மரத்துக்கு விரலி மஞ்சள் எடுத்து தாலி கட்டி கும்பிடுவது வந்து தவறில்லை.
ஆனால் அந்த வேப்ப மரம் நீங்கள் வழிபடக்கூடிய மரமாக இருக்கணும். தினமும் நீங்கள் அந்த ஒரு கொஞ்ச காலத்துக்காவது முதல்ல அந்த வேப்பிலைக்காரியை வந்து வருகின்ற இடமாக அந்த வேப்பிலை மரத்தை ஒரு கோயிலாக நீங்கள் மாற்றணும். அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி சீலை கட்டி அந்த அம்மாவை ஒரு மண்டலமாவது நாற்பத்தெட்டு நாளாவது அல்லது இருபத் குறைஞ்சது இருபத்தோரு நாளாவது அந்த வேப்ப மரத்தை தெய்வமாக நினச்சி பூஜை பண்ணி தினமும் அங்கே விளக்கேத்தின பிறகு அங்கே அந்த பள்ளி சத்தத்தின் மூலமாகவோ அல்லது நாகரூபத்தின் மூலமாகவோ ஏதாவது ஒரு வகையில கனவின் மூலமாகவோ அல்லது வழிபோக செல்கின்றவர்களுடைய உடம்பில் வந்து அம்மா என்ன செய்வாங்க, இந்த வேப்ப மரத்தை நான் குடிக்கொண்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்படி அவங்க வேப்ப மரத்துல குடிக்கொண்டதுக்கு அப்புறமா அவங்கள வேப்ப மரத்துல இருக்கின்ற அந்த வேப்பிலை மரத்தை வேப்பிலைக்காரியாக நீங்க மாற்றி உருமாற்றி வேப்பிலைக்காரியாக நீங்க தெய்வமாக வழிபட ஆரம்பித்த பிறகு அந்த அம்மாக்கு விரலி மஞ்சள் கட்டிய அந்த மஞ்சள் கயிறை தாலிச்சரடை அணிவிக்கலாம். அது தவறே இல்லை, ரொம்ப புனிதமானது கூட. அடுத்ததாக திரு கோபிநாத் அவர்களுடைய கேள்வி என்னவென்றால், அந்த தாலிச்சரடில் இருக்கின்ற விரலி மஞ்சளை என்ன செய்வது? பெரும்பாலும் வெயில் மழை எல்லாத்துலேயும் வரும் அந்த அம்மா அது இல்லையா, அந்த மஞ்சள் பட்டு தானாக உடஞ்சி விழாது, பெரும்பாலுமே விழாது. நீங்கள் அப்படியே உடஞ்சி விழுந்தாலும் அந்த மஞ்சள் கிழங்கை எடுத்து நீங்கள் வந்து அரைச்சி சமையலுக்கு உபயோகப்படுத்தலாம். உங்கள் பெண்களுடைய தாலிச்சரடை பூ கொடுக்கலாம். ஆண்களாக இருந்தால் கூட நீங்கள் அதை அரைச்சி அந்த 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 பொடியை எடுத்து அல்லது அந்த குழையவை எடுத்து நீங்கள் குளிக்கும்போது அந்த உட அந்த தண்ணியில் வந்து வேப்பிலையோடு சேர்த்து குளிக்கலாம். பலவிதமான தோஷங்கள் வந்து அகலும். அதே மாதிரி அதே மாதிரி மஞ்சக்கிழங்கை எடுத்து நீங்கள் மாற்றலாம். அதே விரலி மஞ்சள் எடுத்து மாற்றணும். பெரும்பாலும் பூஜைக்குரிய கிழங்கு என்று சொன்னால் விரலி மஞ்சள் தான். காதோல கருகுமணியோடு வச்சு பூஜை பண்ணுன்னு சொல்கிறேன் இல்லையா, அதில் கண்டிப்பாக என்ன இருக்கணும்னா களிப்பாக்கு விரலி மஞ்சளும் இருக்கணும். மூன்று மாதத்துக்கு ஒரு கூட அம்மாவுக்கு வந்து பெரும்பாலும் நம்ம பெண்களே வந்து அடிக்கடி தாலிச்சரடை மாற்றக்கூடாது. குறைந்தது மூணுலேருந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் தாலிச்சரடை, வருடத்திற்கு ரெண்டு முறை தான் மாற்றணும்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் மூணு முறை மாற்றலாம். மாதம் மாதம் தாலிச்சரடை மாற்றிட்டே இருப்பாங்க அந்த மஞ்சள் இருக்கணும்னு. அப்படின்னா அடிக்கடி மாற்றவே கூடாது, சரிங்களா? அதே போல தான் அம்மனுக்கும் கூட நான் வந்து ஒரு மூணு மாசமாவது தொடர்ச்சி அந்த தாலிச்சரடை இருக்கலாம். அந்த விரலி மஞ்சள் தானாக கழண்டு விழுந்தாலோ இல்லாட்டி உடைந்து விழுந்தாலோ அல்லது பின்னப்பட்டாலோ பழுதுபட்டாலோ அப்போ திருப்பியும் அந்த வேற ஒரு புது தாலிச்சரடை எடுத்து திருப்பி ஒரு நல்ல விரலி மஞ்சளை எடுத்து கோர்த்து அம்மனுக்கு அணிவித்து திருப்பி ஒரு என்ன எந்த அபிஷேகம் பண்ணனாலும் பரவாயில்ல, ஒரு மஞ்சள் இல்லையாவது அம்மாவை வேப்ப மரத்தை குளிப்பாட்டினோம். அதில் ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மஞ்சள் வந்து கிருமி நாசினி. அப்போ வேப்ப மரத்தில் வேற பூச்சிகள் இருந்தாலும் சரி, சிலது சே அடை அடையாக வந்து காளான் கரையானா இருந்தால் கூட அது எடுத்துரும். ம மரமும் நல்லா செழிப்பாக இருக்கும், நம்ம வணங்குறதுக்கு தகுதியுடையதாக இருக்கும். அதனால் மஞ்சள் வந்து எந்தவித தீட்டுக்கும் ஆட்படாதது. அந்த மஞ்சள் வாசனை இருந்தாலும் நம்மக்கிட்ட எந்த தீய சக்தியும் நெருங்காது.
வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த வேப்ப மரத்துக்கு மஞ்சளிலே நீராடி அப்படி நெஞ்சினிலே உறவாடி தஞ்சமென்று வந்தோம் அம்மா கெஞ்சுகின்றேன் உன்னை அம்மா அங்காளம்மா செங்காலம்மான்னு ஒரு பாடல் பா கேட்டிருப்போம் எல்லாரும், ஈஸ்வரி அம்மாவோட பாடல். அந்த மாதிரி அம்மா வாரத்துக்கு ஒரு முறையாவது வேப்பிலைக்கு பூஜை பண்ணும்போது, வேப்பிலைக்காரியாக வேப்ப மரத்துக்கு பூஜை பண்ணும்போது மஞ்சளில் நீராட்டுதல் உச்சிதமாக சொல்லப்படுகின்றது. இது போன்ற பல அழகான பக்தி பதிவுகள், பக்தி நிமித்தமான பக்தருடைய கருத்துக்களை எல்லாம் நாங்கள் வந்து இந்த மகாவராகி டிவியில நாங்கள் பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். வராகி அம்மா மட்டுமல்ல, வராகி அம்மாவை தொடர்ந்து அந்த வராகி அம்மாவிற்கு ஆதாரமான பல ஆதிசக்தியினுடைய பதிவுகளெல்லாம் நம்ம பார்த்து கொண்டு வருகின்றோம். வராகி அம்மா வழிபடுங்க, பல அதிசயங்களை நிகழ்த்துவாங்க. வேப்பிலக்காரியை வழிபடுங்க, வேண்டியதை கொடுப்பாங்க. மகாவராகி டிவியோடு இணைந்திருங்க. அதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வரும், நாடி வரும். நாமும் பகிர்வோம், பலம் பெறுவோம். வராகி அம்மா வழித்துணையாக வந்து நம்மை என்றும் காத்திடுவார். ஓம் சக்தி, ஜெய் வராகி.